anime பார்க்க போனால் let this grieving retire soul தான் பார்க்க போகிறோம். ரீசெண்டாக தான் இந்த அனிமே இறங்கி இருந்து எங்கே போய் பார்க்கன்னு கேட்டிங்கன்னா கிரன்ச் ரோல் அப்புறம் அமேசான் பிரைமில் வந்து அவைலபிளாக இருக்குது. சப்ஸ்கிரிப்ஷனோட பார்த்துக்கலாம். என்ன லாங்குவேஜில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இங்கிலீஷ் ஜப்பனீஸில் தான் இருக்குது. நீங்கள் இங்கிலீஷில் வந்து பாருங்கள். இங்கிலீஷில் வந்து ரொம்பவே சூப்பராக தான் இருக்குது. தமிழ் லாங்குவேஜில் என்னமே வரல. தமிழில் வந்த பிறகு நீங்கள் வந்து கட்டாயமாக வந்து ட்ரை பண்ணுங்கள் தமிழ் ஃபேன்ஸ் எல்லாம். இப்போ வந்து இங்கிலீஷில் பார்க்குறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அவங்க வந்து கண்டிப்பாக இந்த anime இங்கிலீஷில் ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே நல்லா தாங்க இருக்கும். மொத்தமே 13 எபிசோடு தான் இருக்குது. அதனால் டெய்லியும் 2 எபிசோடு வச்சு பார்த்தாலும் நீங்கள் வாரத்தில் இந்த அனிமையே முடிச்சிடலாங்க. அதனால் அனிமே ரொம்ப தான் சூப்பராக தான் இருக்கும். சீசன் 1 முடியும் போது சீசன் 2 உண்டுன்னு தான் சொல்லியிருக்காங்க. கடைசி எபிசோடில் பார்த்தீங்கன்னா சீசன் 2ஓட சீனையும் காமிச்சிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக சீசன் 2 வரும். அது வரைக்கும் சீசன் 1 பார்த்துட்டு வெயிட் பண்ணுங்கள். சீசன் 1 ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. என்ன கேட்டகரியில் இந்த அனிமே வரும்னு பார்த்தீங்கன்னா காமெடி, ஃபேண்டசி. இந்த அனிமேல நிறையவே காமெடி சீன்ஸ்லாம் இருக்குங்க. நீங்கள் கட்டாயமாக பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அனிமையோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து ரொம்பவே வீக்காக இருப்பாங்க. ஆனால் ஹீரோட ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ தான் ஸ்ட்ராங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட குரூப்புக்கு நம்ம ஹீரோ வந்து லீடர் ஆக்கிடுவாங்க. வில்லேஜில் இருக்கவங்களும் நம்ம ஹீரோ வந்து ஒரு லெஜெண்டரி பவர் இருக்குது, அவன் தான் வந்து ஸ்ட்ராங் அப்படின்னு வந்து நினச்சிக்கிடுவாங்க எல்லாரும். இப்போ ஏதாவது ஸ்ட்ராங்கான ஆப்போனண்ட் வந்தானா நம்ம ஹீரோ வந்து எப்படி சமாளிப்பான்னு பார்த்தீங்கன்னா நிறைய கேஜெட்லாம் கையில் போட்டிருப்பாங்க, மோதிரம் கணக்கா. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவனோட லைஃப் மாதிரி ஒரு ஒரு மோதிரமும் அழிய அழிய அவனோட லைஃப் வந்து போய்கிட்டு இருக்கும். 10 கையிலையும் பார்த்தீங்கன்னா 10 மோதிரம் போட்டிருப்பான். அந்த கேஜெட்டில் பார்த்தீங்கன்னா மானாவெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடுவான். அவனோட ஃப்ரெண்ட்ஸு மூலமாக தாங்க எப்பவும் ஃபைட் பண்ணுவான் ஸ்ட்ராங்கான எதிரி கூடலாம். எப்படிலாம் நம்ம ஹீரோ வந்து சமாளிக்கிறான், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படிலாம் மெயின்டைன் பண்ணுறான், அப்படி தான் இந்த அனிமே ஃபுல்லாகவே போவாங்க. அதுக்குன்னு நம்ம ஹீரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து வீக்குன்னு நினச்சிடாதுங்க. நம்ம ஹீரோட ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்குங்க. ஆனால் நம்ம ஹீரோ தான் பார்த்தீங்கன்னா வீக்காக இருப்பான். நம்ம ஹீரோட ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அவனுக்காண்டி எல்லா ஆப்போனண்ட்டோட ஃபைட் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம ஹீரோ கொடுக்க பிளான் படி தான், ஸ்ட்ரெச்சடி படியை தான் அப்படியே பார்த்தீங்கன்னா சண்டையும் போடுவாங்க. ஆனால் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா போடக்கூடிய பிளான்லாம் பார்த்தீங்கன்னா எதிர்ச்சியாக தான் போடுவான். அந்த பிளான் வந்து அப்படியே வந்து நடந்துறாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவனோட ஃப்ரெண்ட்ஸும் அவனுக்கு ஏற்ற மாதிரி ஃபைட் பண்ணுவாங்க. நம்ம ஹீரோ வந்து என்ன பண்ணாலும் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தப்பே ஆகாது. அது வந்து கரெக்டாக நடந்து முடியணுங்க. அதான் நம்ம ஹீரோட அட்வான்ஸ். அனிமையோட கடைசி வர பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து வீக்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்த இடத்துலையும் வந்து கரெக்டாக வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், வில்லேஜில் இருக்கவங்களும் சரி கண்டே பிடிச்சிருக்க மாட்டாங்க. நம்ம ஹீரோ வந்து ஸ்ட்ராங்காக தாங்க கடைசி வரை அந்த அனிமே வந்து மெயின்டைன் பண்ணியிருப்பான். நம்ம ஹீரோ வந்து அப்படி வந்து காமிச்செல்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம ஹீரோ வந்து பவரே கிடையாது, வீக்காக தான் இருப்பான் இந்த அனிமேல ஃபுல்லாக. ஆனால் வந்து ஸ்ட்ராங்காக வந்து காட்டுவாங்க. நம்ம ஹீரோ படோடைய பிளான் எல்லாமே அப்படியே சக்ஸஸ்ஃபுல்லாக தாங்க இந்த அனிமேல முடியும். அனிமையோட ஸ்க்ரீன் ப்ளே அப்புறம் பார்த்தீங்கன்னா காமெடி எல்லாமே ரொம்பவே சூட் ஆச்சுங்க அனிமேக்கு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதனால் பொறுமையாக வாட்ச் பண்ணுங்கள். டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு பிடிச்ச லாங்குவேஜில் பாருங்கள். எந்தெந்த லாங்குவேஜில் இருக்கோ அதிலலாம் ட்ரை பண்ணுங்கள். புது புது லாங்குவேஜ்லாம் கற்றுக்கிடுங்க. அனிமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். மொத்தமே 13 எபிசோடு தான் இருக்குது. ஒரு ஒரு எபிசோடாக பாருங்கள். இல்லைனா 2 எபிசோடு வச்சு பார்த்தீங்கன்னா அந்த வாரம் ஃபுல்லாகவே நீங்கள் முடிச்சிடலாம்.
எந்த இடத்துலையும் எபிசோட் பார்த்தீங்கன்னா போரிங்காகவே போகாது. ஒரு எபிசோட் பார்த்துட்டிங்கன்னா அடுத்த எபிசோட் பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா தூண்டிடுவாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். கடைசி நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா எபிசோடில் அந்த எபிசோட் பார்த்த பிறகு என்னடா இப்படி முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த எபிசோடுக்கு நம்ம கை வந்து தானாக வந்து மூவ் பண்ணிடும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எபிசோட் வந்து சூப்பராக தான் வச்சுருந்தாங்க. இந்த அனிமேல உள்ள ஃபீமேல் கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக காமிச்சிருப்பாங்க. நம்ம ஹீரோ கூட பார்த்தீங்கன்னா நல்லாவே அட்டாச்சாகவும் இருப்பாங்க. அப்புறம் அவனோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஃபீமேல் கேரக்டராக தான் இருப்பாங்க. ரொம்பவே உதவி பண்ணுவாங்க. ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு கேரக்டராங்க இருப்பாங்கங்க இந்த அனிமேல. இந்த அனிமேல பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா எப்பவும் பார்த்தீங்கன்னா கையில் இருக்க மோதிரத்தை நம்பி தாங்க இருப்பான். அந்த மோதிரத்தில் இருக்கக்கூடிய மேஜிக்கல் யூஸ் பண்ணி தான் எப்பவும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கான எனிமி கூட அப்படியே சண்டை போட்டு சர்வே ஆகிட்டே இருப்பான். அந்த பவர் போயிட்டுன்னா அவனோட ஃப்ரெண்ட்ஸை வச்சு தான் சண்டை போடுவான். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா என்ன நினைப்பான்னா, அவன் நமக்கு ட்ரைனிங் தரான், அவன் வந்து நமக்கு வந்து ட்ரைனிங் தான் தரான், அதனால் வந்து அதை வந்து நம்ம பண்ணலாம், அவன் இப்போ சொன்னால் எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட டீம்மேட்ஸே அவனை வந்து நம்புவாங்கங்க. அதுக்காண்டி நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வில்லன் மாதிரிலாம் கிடையாதுங்க. அவன் ரொம்பவே நல்லவன் ஹீரோ பார்த்துக்கிட்டுங்க. அப்புறம் வந்து எல்லாருக்குமே உதவி செய்வான். கண்ணில் படவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா தாராள மனசோட எல்லாமே கொடுப்பாங்க. அதனால் அவன் வில்லன்லாம் கிடையாது. இந்த அனிமே பொறுத்த வரைக்கும் நம்ம ஹீரோக்கு வந்து பவர் கிடையாது. அவனோட ஃப்ரெண்ட்ஸை வந்து டிபெண்ட் பண்ணியிருப்பான். ஆனால் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியாது. ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இவன் தான் ஸ்ட்ராங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறதெல்லாம் அப்படியே வந்து கேட்பாங்க இந்த அனிமேல. அதனால் அனிமே வந்து ரொம்பவே எங்கேஜிங்காக வச்சுருப்பாங்க. அனிமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால் கடைசி வர ஒரு செகண்டு கூட வேஸ்ட் பண்ணாமல் பாருங்கள். ஒரு எபிசோட் பார்த்துட்டிங்களாலே நீங்கள் வந்து அப்படியே வந்து அடுத்த எபிசோடுக்கு போயிருவீங்க. நாங்கள் அடுத்த எபிசோட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். எனக்கு இப்போ 13 எபிசோடை முடிச்சுக்கிட்டு அடுத்த எபிசோடு வந்து இல்லாதது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் நான் வந்து சொல்கிறேன், டெய்லியும் ஒரு எபிசோடு வச்சு பாருங்கள். 2 எபிசோடு வச்சு பார்த்தாலும் ஒரு வாரம் நீங்கள் வந்து அதை அப்படியே மேனேஜ் பண்ணி பார்த்து முடிச்சிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஹீரோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவனுக்காண்டி சண்டை போடும்போது ஒரு பிக்கஸ்ட் எனிமி பார்த்தீங்கன்னா உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் வச்சு சண்டை போடுற, நீ பெரிய ஆள் தானே, நீ என் கூட ஃபைட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவனோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து தள்ளி போகும்போது நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த சமயத்துலேயும் பார்த்தீங்கன்னா கையில் இருக்க மோதிரத்தை யூஸ் பண்ணி தான் ஒரு பெரிய ஸ்பெல்லை வந்து க்ரியேட் பண்ணி அந்த பிக் எனிமியை வந்து தோக்கடிப்பாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோட்ட அந்த மோதிரம் அந்த இடத்துல இல்லாமல் போயிருந்ததுன்னா ஹீரோ வந்து யாருன்னு கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஆனால் சீசன் முடியாத வரை நம்ம ஹீரோ வந்து வீக்கு அப்படின்னு சொல்லிட்டு யாருமே கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்க. நம்மளுக்கு பார்க்குற நமக்கு தெரியும் நம்ம ஹீரோ வீக்குன்னு. ஆனால் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் வில்லேஜு, அப்புறம் வெளியில் வரக்கூடிய வில்லேஜாக இருக்கட்டும், அட்வென்ச்சர்ஸாக இருக்கட்டும், அப்புறம் பார்த்தீங்கன்னா யாருமே நம்ம ஹீரோ வந்து வீக்கிலனி தான் புரிஞ்சுடுவாங்க. ரொம்பவே ஸ்ட்ராங்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்பியிருப்பாங்க. இந்த உலகம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ட்ரெஷரை நம்பி தாங்க இருக்கும். ட்ரெஷரில் தான் பார்த்தீங்கன்னா மேஜிக்கு, அப்புறம் ட்ரெஷரை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம். அதனால் ஒரு எபிசோட மிச்சம் வைக்காமல் பொறுமையாக பாருங்கள். அனிமே பார்க்கறதுக்கு சரியான ஒர்த்தான அனிமே நண்பர்களே. அதனால் ஃபுல்லாகவே பாருங்கள்.
anime பார்த்தீங்கன்னா தமிழில் வருமானு கேட்டிங்கன்னா எவ்வளோ நாள் ஆக்குவாங்கன்னு தெரியல. ஏன்னா வந்து இப்போ தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஜப்பனீஸில் இங்கிலீஷில் இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன லாங்குவேஜில் இருக்கோ அதை வந்து கிடச்சி பார்த்துருங்க. anime ரொம்பவே நல்லா தான் இருக்கும். தமிழ் ஃபேன்ஸ்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா தமிழில் கண்டிப்பாக பண்ணுவாங்க கிரன்ச்சிரோல் ஸ்டைல்லேருந்து. ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் இருக்கிற லாங்குவேஜில் வந்து பாருங்கள். டைம் கிடைக்கும்போது ரொம்பவே பார்க்குறதுக்கு ஒர்த்தான anime தான். ஐஎம்டிபிலையும் நல்லாவே ரேட்டிங் தந்திருக்காங்க. 10க்கு 7க்கு மேலே தாங்க ரேட்டிங் இருக்குது. அதனால் கட்டாயமாக பாருங்கள். ரொம்பவே பார்க்குறதுக்கு ஒர்த்தான anime தான். இந்த அனிமேல பார்த்தீங்கன்னா ஹீரோ பக்கத்தில் ஒரு பொண்ணு இருப்பாள். அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அவனோட குரூப்பில் உள்ளவ தான். ஆனால் வந்து நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா எப்பவும் அவளுக்கு ரொம்பவே பிடிக்கும். ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாள் நம்ம ஹீரோவை பார்த்தீங்கன்னா. நம்ம ஹீரோ எது சொன்னாலும் கேட்டுக்கிட்டே இருப்பாள். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோக்கும் அவளை ரொம்பவே பிடிக்கும். அப்புறம் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அவனோட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டே நிறைய கடன் வாங்கியிருப்பான். எதனால் இவன் கடன்லாம் வாங்குறான்னா இப்படி வந்து அந்த கேஜெட் வாங்குறதுனால தான். கேஜெட் வாங்கினா தான் அவன் வந்து அந்த பவர்லாம் பார்த்தீங்கன்னா மோதிரத்தில் ஸ்டோர் பண்ணி பெரிய எனிமீஸ் யாராவது வந்தாங்கன்னா அவங்க கூட சண்டை போட்டு தோற்கடிக்க முடியும். அதனாலே பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து நிறையவே கடன் இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா குரூப்பில் இருக்க ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா இந்த கடன்லாம் நீ வந்து தராமல் இருக்கிறதுக்கு என்கிட்ட இன்னொரு வந்து வழி இருக்குது, நீ வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கிடணும் அப்படின்னு வந்து சொல்லுவாள். நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல காமெடியும் பண்ணுவான். இந்த அனிமையில் பார்த்தீங்கன்னா நிறைய காமெடி சீன் வச்சுருப்பாங்க. அதனால் அந்த காமெடி சீனுக்காண்டியும் நம்ம ஹீரோட ஒரு வீராப்பான நிலமையெல்லாம் பார்க்குறதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். மொத்தத்தில் சொல்லணும்னா நம்ம கதையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை எல்லா பொண்ணுங்களுக்கும் பிடிக்கும். நம்ம எல்லா பொண்ணுங்களும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து ரொம்பவே விரும்புவாங்க. ஏன்னா நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா லெஜெண்டரி லிஸ்ட்டில் இருப்பான். அவனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 8 ரேங்க் கொடுத்துருப்பாங்க. மொத்தமே பார்த்தீங்கன்னா அவனுக்கு கீழே அவனோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 7வது ரேங்கு, 6வது ரேங்கு, 5வது ரேங்கு தான் இருப்பாங்க. நம்ம ஹீரோக்கு மட்டும் 8வது ரேங்க் கொடுத்துருப்பாங்க. அப்போமே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்குன்னு உங்களுக்கு தெரியும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஸ்ட்ராங்குன்னு வந்து அவனோட ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் தெரியும். ஆனால் நமக்கு தெரியும் நம்ம ஹீரோ வந்து ரொம்பவே வீக்கு தான். ஆனால் அந்த வீக்கெல்லாம் காணிக்காமல் அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணுறான் பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் நம்ம ஹீரோ இருக்கான். அதனால் கட்டாயமாக பாருங்கள், இந்த anime ரொம்பவே சூப்பராக தான் இருக்கும். ஓகே கைஸ், இன்றைக்கி நான் கொண்டு வந்த anime உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அதனால் இந்த anime உங்களுக்கு பிடிச்சிருந்தனா ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. அப்போ தான் அடுத்த anime நான் உங்கள்கிட்ட வந்து கொண்டு சேர்க்க முடியும். அப்புறம் வந்து இந்த அனிமேல வந்து உங்களுக்கு என்னென்னலாம் பிடிச்சிருந்து அதெல்லாம் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து நான் அடுத்த என்ன anime புது anime வந்து வந்து எடுத்து பேசணும் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கமெண்டில் போடுங்க. நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். எல்லா கமெண்ட்டும் படிப்பேன். அதனால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸ்லேயும் போடுங்க. அப்புறம் வந்து இந்த anime உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு அடுத்த வீடியோவில் நல்ல வீடியோவில் பார்க்கலாம். போயிட்டு வரேன் நண்பர்களே.